தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய மூன்றாம் வகுப்பு மாணவர் அல் ஹாஃபில் ஆத்திஃப் கான் அவர்கள் கீதம் இசைப்பார். நம்முடைய மோதினார் இஸ்ஹாக் பாய் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேரன் அது. சில போன வருஷம்தான், 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹாஃப்ஸ் ஆகினாங்க. அல்லாஹ் மேலும் மேலும் அதிகமான வளர்ச்சிகளை அல்லாஹ் அந்த மாணவருக்கு தந்தல் புரிவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணான கண்ணே முத்து ரசூலே, கண்ணாலே என்னாலும் உமை காணவே, வல்லோனின் ஒளியே நபி உங்கள் அருகே, என்னாலும் என்னாவும் உமை பாடவே. கண்ணான கண்ணே முத்து ரசூலே, கண்ணாலே என்னாலும் உமை காணவே, வல்லோனின் ஒளியே நபி உங்கள் அருகே, என்னாலும் என்னாவும் உமை பாடவே. கண்ணே கண்மணியே முத்து மஹமூதே, அகிலத்தை ஒளியாக்கும் ஒளி தீபமே, கண்ணே கண்மணியே முத்து மஹமூதே, அகிலத்தை ஒளியாக்கும் ஒளி தீபமே, திருக்காட்சி தருவீர் உள்ளம் ஒளியாகவே. கண்ணான கண்ணே முத்து ரசூலே, கண்ணாலே என்னாலும் உமை காணவே, வல்லோனின் ஒளியே நபி உங்கள் அருகே, என்னாலும் என்னாவும் உமை பாடவே. தேனில்லா வெறும் வெற்று தேன் கோட்டை போல உள்ளம் நீரில்லாமல் வலிக்கின்றதே. தேனில்லா வெறும் வெற்று தேன் கோட்டை போல உள்ளம் நீரில்லாமல் வலிக்கின்றதே. நபியே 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 உயிரே, எந்நேரமும் உமை காண துடிக்கின்றதே. கண்ணான கண்ணே முத்து ரசூலே, கண்ணாலே என்னாலும் உமை காணவே. வல்லோனின் ஒளியே நபி உங்கள் அருகே, என்னாலும் என்னாவும் உமை பாடவே. நான் வாழும் நொடியெல்லாம் வாடியே போகும், வாஞ்சை மலரதனை காணாமலே. நான் வாழும் நொடியெல்லாம் வாடியே போகும், வாஞ்சை மலரதனை காணாமலே. முஹம்மதுவின் முகமதுவை காணாமலே. கண்ணான கண்ணே முத்து ரசூலே, கண்ணாலே என்னாலும் உம்மை காணவே. வல்லோனின் ஒளியே நபி உங்கள் அருகே, என்னாலும் என்னாவும் உம்மை பாடவே. என் இதய துடிப்பொலியாய் உதிக்கின்ற உம் நாமம் அன்பே உன் காதில் அது கேட்கின்றதா? என் இதய துடிப்பொலியாய் உதிக்கின்ற உம் நாமம் அன்பே உம் காதில் அது கேட்கின்றதா? தீராத பாவம் அதை தடுக்கின்றதா? பாவம் என்ன பாவம் பனி போல் கரைந்தோடும், திருநபியின் திருக்காதல் நாம் ஏந்தினால். பாவம் என்ன பாவம் பனி போல் கரைந்தோடும், திருநபியின் திருக்காதல் நாம் ஏந்தினால்.
இனி என்னுள் இருந்தால் உமை காண முடியாது என்றே என் கண்ணிரண்டும் சொல்கின்றதே. இனி என்னுள் இருந்தால் உமை காண முடியாது என்றே என் கண்ணிரண்டும் சொல்கின்றதே. ஓயாமல் கண்ணீராய் வடிக்கின்றதே. எனதுயிரை வடித்து கவி பாடி முடித்தேன் கவியதனின் நாயகரை காணாமலே. எனதுயிரும் பிரியும் நால்வரையும் நாமும் ஓயாமல் உம் புகழை நான் பாடணும். ஓயாமல் உம் புகழை நான் பாடணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக மஸ்ஜித் நபவியினுடைய ட்ரஸ்ட் பள்ளியினுடைய இமாம் மௌலானா மௌலவி ஏ சையது சுலைமான் வாஹித் ஹஸ்ரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹும். மதரசா மிஃப்தாஹுல் உலூம் மக்தப் மதரசாவின் 4ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழாவிற்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்ஹாஜ் என் முகமது உஸ்மான் சாஹிப் அவர்களையும், முன்னிலை வகித்திருக்கக்கூடிய ஜனாப் AR Sadakathullah Sahib அவர்களையும், ஜனாப் அல்ஹாஜ் எம் ஷேக் முகமது சாஹிப் அவர்களையும், ஜனாப் அல்ஹாஜ் EA Fayaz Ahmed Sahib அவர்களையும், ஜனாப் அல்ஹாஜ் அன்வர் பாஷா சாஹிப் அவர்களையும், ஜனாப் அல்ஹாஜ் எஸ் பாபு சாஹிப் அவர்களையும் மற்றும் அஹ்ரான் ரெசிடென்சி உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அனைவரையும், மேலும் கிராத் ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய ஆர் முகமது சாலிஹ் நூஹாரி ஹசரத் அவர்களையும், கீதம் இசைத்திருக்கக்கூடிய அல் ஹாஃபில் ஆர் ஆதிஃப் கான் நூரானி ஹசரத் அவர்களையும், வரவேற்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய மௌலவியே சையது சுலைமான் வாஹிதி ஹசரத் அவர்களையும், மேலும் ஆண்டறிக்கை வாசிக்க இருக்கின்ற மௌலவி எஸ் அபூபக்கர் சித்திக் நிசாமி ஹமீதி ஹசரத் அவர்களையும், மேலும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நகைச்சுவை பட்டிமன்றம் நிகழ்த்த இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள், அதே போல் அதற்கு நடுவராக தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மௌலவி அல் ஹாஃபில் அல் காரி ஏ ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவர்களையும், சிறப்புரை மற்றும் துஆ செய்ய இருக்கின்ற மௌலவி அப்சல் உலமா அல் ஹாஜ் ஏ ஹஜ் முஹம்மது நிசாமி பிலாலி ஹசரத் அவர்களையும், மேலும் நன்றியுரை வாசிக்க இருக்கின்ற ஏஜே இனாயத்துல்லா ஃபயாசி ஹசரத் அவர்களையும் மதரசா மிஃப்தாஹுல் உலூம் மக்தப் மதரசாவின் சார்பாக அனைவரையும் வருக வருக என்பதாக வரவேற்கின்றோம். அகலவ் வசஹலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் எல்லாம்